வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி திருவாளர் மதிப்புக்குரிய MA Sumanthiran ஐயா அவர்கள், தமிழரசு கட்சியில பொதுச் செயலாளராக இருக்கின்ற சுமந்திரன் ஐயா அவர்கள் தொடர்பான ஒரு செய்தியாக இருக்கிறது. நாங்கள் இங்கே சுமந்திரன் ஐயா அவர்களுக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ அல்லது நாங்கள் இங்கே குறிப்பிடப் போகின்ற ஸ்ரீதரன் அவர்களோ அல்லது மற்றவர்களோ அவர்களுக்கு எதிர்ப்பாகவோ ஆதரவாகவோ அல்லது தமிழரசு கட்சிக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ அல்ல, நடந்து கொண்டிருக்கின்ற நடக்கப் போகின்ற விடயங்களை ஆராய இருக்கின்றோம். ஆம், முதலமைச்சர் தேர்தலிலே முதலமைச்சர் யாழ் மாகாண முதலமைச்சருக்காக போட்டியிடப் போகின்றார் சுமந்திரன் அவர்கள் என்று கூறப்படுகிறது. அதற்காக எங்களுடைய டிசிடி அறக்கட்டளை முதல்வர், அந்த அறக்கட்டளையினுடைய உரிமையாளர், அந்த அறக்கட்டளையினுடைய முதல்வர் தியாகேந்திரன் ஐயா அவர்கள், தியாகி ஐயா அவர்கள், அதாவது தமிழ் கட்சிகள் அனைத்தும் இணைந்து சுமந்திரன் அவர்களை நிறுத்தினால் தானும் அந்த தமிழ் கட்சிகள் இணைந்தது போல தானும் ஆதரவை கொடுப்பேன் என்றும் கூறியிருக்கிறார். இப்படி பலர் அதற்கான ஆதரவுகளையும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பிரமுகர்கள், கட்சி தொண்டர்கள், அதைவிட அந்த கட்சியிலே இருப்பவர்களும் சில மற்ற கட்சியிலே இருப்பவர்களும் மறைமுகமாக ஆதரவு செலுத்துவதாக அரசல் புரசலாக சில கதைகள், அதாவது செய்திகள் வெளியே கசியவிடப்பட்டிருக்கிறது. அதாவது உள்ளக செய்திகள். தமிழரசு கட்சியிலேயும் எங்களுக்கு தெரிந்தவர்கள் நண்பர்கள் இருக்கிறார்கள். அதேபோல NPP கட்சியிலே இருக்கிறார்கள், அர்ச்சுனா கட்சியிலே இருக்கிறார்கள், அனைத்து கட்சியிலேயும் கஜேந்திரகுமார் அவர்கள் கட்சியிலே இருக்கிறார்கள், மான் கட்சி, சங்கு கட்சி, அனைத்து கட்சியிலேயும் நண்பர்கள் Lanka4 ஊடகத்துக்கு இருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் அனைவரோடும் நின்று பேசியதிலிருந்து சுமந்திரன் அவர்கள் யாழ் மாகாண முதலமைச்சராக போட்டியிடப் போகின்றார் என்று கேட்கின்ற பொழுது ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக, ஒரு சிலர் நம்பிக்கையையும், சிலர் அவநம்பிக்கையையும், சிலர் திருப்தியாக பேசினார்கள், அதிருப்தியாக பேசினார்கள். இப்படி பலவாக நாங்கள் யார் எப்படி யார் பேசினார் என்பதை விட கூட்டி கழித்து நாங்கள் பார்க்கின்ற போது, மக்கள் பக்கம் நின்று மக்களுடைய நாடி துடிப்பை பார்க்கின்ற பொழுது சுமந்திரன் அவர்கள் நிச்சயமாக முதலமைச்சர் தேர்தலில் நின்றால் தோல்வி பெறுவார் என்பது அது இப்பொழுதே நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம். அதற்காக அவர் தோல்வி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் கூறவில்லை. காரணம் பல விடயங்கள். அதாவது சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவு செலுத்துகின்றவர்களை பலருக்கு பிடிக்காதவரும் இருக்கிறார்கள். அது நான் இப்பொழுது கூற விரும்பவில்லை. சில அடுத்த அடுத்த வீடியோக்களில் நாங்கள் உங்களுக்கு அதனை தர இருக்கின்றோம். அடுத்து சுமந்திரன் அவர்கள் கொழும்பிலே மே 18ஆம் திகதி அந்த நினைவேந்தல் ஒன்று செய்திருந்ததும் அங்கே வந்திருந்தவர்களையும் பார்த்து தேசியத்தை விரும்புகின்றவர்கள், தேசியத்தின் பால் ஈர்க்கப்படுகின்றவர்கள், அதைவிட ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் அதிகமாக அவரை கொச்சையாக பேசியது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. வெறுப்பாகவும் இது ஒரு நாடகம் என்பதும் அர்ச்சுனாவினுடைய பக்கத்திலே இருப்பவர்கள் மற்றும் ஒரு சிலர் இப்படியும் பேசியதாக இருந்தது. அதாவது அவருக்கு எதிராகவும் பேசியதாக இருந்தது. புலம்பெயர் தேசத்திலே இருப்பவர்கள் ஒட்டுமொத்தமாக புலம்பெயர் தேசத்திலே ஒரு வீத கூட சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவு இல்லை. காரணம், அவர் தேசியத்தை விரும்பவில்லை என்பதற்காகவும் தேசியத்தின் பால் பற்றுக்கொண்ட பலர் அவரை நிராகரித்திருந்தார்கள். நாட்டிலேயும், அதாவது இலங்கையிலேயும் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக சுமந்திரன் அவர்களை நிராகரித்தவர்கள். அதே வேளையிலே கஜேந்திரகுமார முன்னணி கட்சியிலே இருக்கின்றவர்களும் தேசியத்தை விரும்புகின்ற காரணத்தினால் சுமந்திரனை அறவே வெறுத்தவர்கள். அர்ச்சுனா அவர்களுடைய கட்சியிலே இருப்பவர்களும் தேசியத்துக்கு ஆதரவாக இருக்கின்றவர்கள் கூட அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இருப்பவர்களும் 100க்கு 100% சுமந்திரன் அவர்களை வெறுப்பவர்கள். மான் கட்சி மற்றும் சங்க கட்சியில இருப்பவர்களும் நிச்சயமாக சுமந்திரனுக்கு எதிரானவர்கள் என்று கூறுவதை விட சுமந்திரனை பிடிக்காதவர்கள், சுமந்திரனுடைய கொள்கை பிடிக்காதவர்கள் என்றுதான் கூற வேண்டும். அதாவது சுமந்திரன் முகத்துக்கு நேரே பேசுகின்றது பலருக்கு பிடிக்காத விடயம். அதாவது முகத்துக்கு நேரே பேசுவது தான் பலருக்கு பிடிக்காத. அவர்கள் சரியாக, அதாவது சுமந்திரன் எத்தனையோ நல்ல விடயங்களை செய்திருக்கிறார். அதே வேளையிலே சில வாயை விட்டு தானே மாட்டுப்பட்டிருக்கிறார். சில வார்த்தை பிரயோகங்களை சிங்கள ஊடகங்களுக்கு, ஆங்கில ஊடகங்களுக்கு, தமிழ் ஊடகங்களுக்கு அவர் நேரடியாக தன்னுடைய கருத்தை கூறுகின்ற பொழுது அவர்கள் ஆமோதிக்க சில உண்மைகளை கூட சிலர் தேசியத்தை விரும்புகின்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அந்த வகையிலே தேசியத்தை ஆதரிப்பவர்கள் சரி தவறு, தேசியத்தை கடைபிடிப்பவர்களோ அல்லது தேசியமா போராட்டமா இது சரி தவறை தாண்டி அதிலே இருக்க வேண்டும் என்று ஒரு சிலர் அதை அப்படியே பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு சுமந்திரன் ஒரு சிம்ம சொப்பனம், அதாவது சுமந்திரன் ஒரு பரம்பரை எதிரியாக இருக்கிறார். அதன் காரணத்தினால் தான் சுமந்திரன் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் மற்ற மற்ற தேர்தல்களில் அவர் நிராகரிக்கப்படுகிறார். ஒரு பெரிய விழாவிற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு செல்வதாகவும் சரி, அவருக்கு எதிர்ப்பானவர்கள் தான் அங்கே 90 வீதமானவர்கள் நிற்கிறார்கள். அதனால் தான் தானே ஒரு விழாவை ஒன்று கூட்டி தானே கொழும்பிலே அவர் முள்ளிவாய்க்காலில் சென்று அவர் அந்த நினைவேந்தல் செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அவருக்கு அங்கே பாதுகாப்பு இல்லாத தன்மையினால் அவர் கொழும்பிலே அதனை ஏற்பாடு செய்து ஒரு புதிதாக கொழும்பு நினைவேந்தல் மே 18 கொழும்பிலே இந்தியாவிலே ஆரம்பிக்கப்பட்டது போன்று கொழும்பிலே ஆரம்பிக்கப்பட்டது போன்று செய்திருக்கிறார். செய்தாலும் அங்கேயும் ஒரு தவறை விட்டிருக்கிறார். அங்கேயும் அங்கே பங்கு கொண்டவர்களில் பலர் போராட்டத்துக்கு எதிரானவர்கள், போராட்டத்து மேதகுவுக்கும் தானா வீணா பூனா இயக்கத்துக்கும் எதிரானவர்கள், அந்த தேசியத்துக்கு எதிரானவர்கள் என்று கூறி பலர் அவரினுடைய எதிர்ப்பை இன்னும் எண்ணெயை ஊற்றி எரியவிட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் தேர்தல் வருகிறது. வருகின்ற பொழுது நிச்சயமாக சுமந்திரன் அவர்களை தமிழரசு கட்சி நிறுத்தமாக இருந்தால் நிச்சயமாக ஒரு விஷப்பரீட்சையாக இருக்கும். ஆனால் அவரை தோற்கடிப்பதற்கு நிச்சயமாக சுமந்திரனுடைய எதிராக மற்ற கட்சிகள், அர்ச்சுனா கட்சியோ மற்ற கட்சியை விட ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களும் ஸ்ரீதரனுடைய பக்கத்திலே நிற்பவர்களும் ஸ்ரீதரனுடைய பக்கத்திலே இருக்கின்ற ஊடகங்களும் நிச்சயமாக மறைமுகமாக சுமந்திரன் தோல்வியை தழுவ வேண்டும் என்பதில் குறியாக இருப்பார்கள் என்பது மாற்ற முடியாத கருத்து. அது மாற்ற முடியாத கொள்கையாகவும் இருக்கிறது. காரணம், அவர்களிடையே ஒரு பனிப்போர் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சில வேளைகளில் அது பெரிய போராகவும், சில வேளைகளில் கட்சி கூட உடைகின்ற அளவிற்கும் போய்கொண்டிருக்கலாம். அது ஸ்ரீதரனும் தமிழரசு கட்சியை விட்டு விலகுவதாக இல்லை, சுமந்திரனும் விட்டு விலகுவதாக இல்லை. இது நீண்டு கொண்டு செல்லப் போகிறது. முதலமைச்சர் தேர்தல் வருகின்ற வரைக்கும் நிச்சயமாக மறைமுகமான தாக்கல்களும் மறைமுகமாக சுமந்திரனை போட்டு தாழ்ப்பதற்கு அமுக்குவதற்கு நிச்சயமாக ஸ்ரீதரன் பக்கமும் மற்ற தேசியத்தை விரும்புகின்றவர்களும் புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்றவர்களும் மற்றும் அர்ச்சுனா தரப்பிலே இருக்கின்றவர்களும் மற்றும் டக்ளஸ் தரப்போ அல்லது மற்ற தரப்புகளோ இருக்கின்றவர்களும் நிச்சயமாக NPP கட்சி கூட சுமந்திரனுக்கு ஆதரவு இல்லாமல் இருக்கும். சில வேளைகளில் ரணில் கட்சிகள் சில வேளைகளில் மறைமுகமாக ஆதரவு செலுத்தலாம், சிங்கள கட்சிகள் இஸ்லாமிய கட்சிகள் ஆதரவு செலுத்தலாம். ஆனால் இவருக்கு அதிகமாக ஆதரவு செலுத்தக்கூடிய ஒரே ஒருவர் சாணக்கியனாகத்தான் இருக்கும். சாணக்கியனும் இவரோடு இணைந்தவர்களும் அவரோடு நிற்கின்ற ஒரு சிலரும் தான் இவருக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய ஆதரவு மாத்திரம் யாழ்ப்பாண, அதாவது யாழ் மாகாண முதலமைச்சராக இவர் வெல்வதற்கு போதாது என்பதை Lanka4 ஊடகம் கருத்து கணிப்பாக செய்கிறது. நிச்சயமாக ஒரு துன்பியலான முடிவாகத்தான் இருக்கும். நிச்சயமாக அதை சுமந்திரன் ஏற்பாரா, அதன் பிற்பாடு சுமந்திரன் என்ன முடிவெடுப்பார் என்பதையும் மக்கள் எதிர்பார்த்துத்தான் இருக்கிறார்கள். நிச்சயமாக சுமந்திரன் அந்த யாழ் மாகாண முதலமைச்சராக வருவதற்கு பல மடங்கு சாத்தியம் இல்லை என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்களுக்கு செய்தி கிடைக்கும்.
அத்தோடு கூட எங்களுடைய முகநூல் பக்கத்தையும் லைக் செய்யுங்கள். மற்றும் செய்திகளை வாசிக்கின்ற தன்மை உள்ளவர்கள் lanka4.com www.lanka4.com என்ற இணையதளத்துக்கு சென்று எமக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த செய்தியிலே இடைக்கிடை அதை இடையே ஏதாவது தவறுகள், உச்சரிப்புகள் ஏதாவது இருந்திருந்தால் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். வருகின்ற காலகட்டங்களிலே நாங்களும் புதியவர்கள், திருத்திக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருந்து எமக்கு ஆதரவு தாருங்கள். காரணம், இந்த செய்தியை நாங்கள் எழுதி வாசிப்பதல்ல, தலைப்பை எடுத்துவிட்டு நாங்கள் அப்படியே இருந்து ஒரு அலசலை உங்கள் முன்னால் நாங்கள் ஒரு ஒலிவாங்கிக்கு முன்னால் நின்று பேசுவது போன்று நாங்கள் உங்களுக்கு இதை பதிவு செய்து தருகின்றோம். இதிலே எந்தவித எடிட்டிங் ஒன்றும் செய்யாமல் தான் இந்த செய்தி உங்களுக்காக வந்து சேரும். தயவு செய்து தொடர்ந்தும் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். இலங்கையன் Lanka4 ஊடகம். நன்றி, வணக்கம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.